கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதம் 6 முதலாவது வசனத்திலே தாவீது கூறுகின்ற அந்த வாக்கு, கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும். இந்த முதல் வசனம் தாவீதுடைய விண்ணப்பமாக அமைகிறது. தாவீது மிகவும் பலவீனப்பட்டு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்னை தாங்க வேண்டும் என்று மன்றாடுகிறார். அவர் செய்த நற்செயல்களை குறித்து ஆண்டவரிடத்திலே ஜெபிக்காமல், என்னை நீங்கள் மன்னித்து உம்முடைய கிருபை என்னை தாங்கி எனக்கு சுகம் தர வேண்டும் என்ற அந்த ஜெபம் ஒரு பெரிய சிந்தனையை நமக்கு கொடுக்கிறது. அநேக மக்கள் கடவுளிடத்திலே ஜெபிக்கிற ஜெபம் எல்லாம் லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே பரிசேயன் ஆயக்காரன் ஜெபிக்கிற ஜெபம், அங்கு யாருடைய ஜெபம் அங்கீகரிக்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். பரிசேயன் நான் இப்படி செய்வேன், நான் தசம்பாகம் கொடுக்கிறேன், உபவாசம் இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுகின்ற ஜெபத்தை ஆண்டவர் புறக்கணித்து, பாவியாகிய என் மேல் கிருபையாய் இறங்கும் என்ற ஜெபத்திற்கு ஆயக்காரனுடைய ஜெபத்தை அங்கீகரிக்கிறார். அதுபோல இங்கு தாவீதும் அவருடைய செயல்களை முன்னிறுத்தாமல், ஆண்டவரே நான் பாவி, என்னை நீ சுகப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிற இந்த வாசகத்தை இங்கு பார்க்கிறோம். அதுபோல நீங்களும் நானும், நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்தேன், ஆண்டவருக்காக இதை செய்தேன், அதை செய்தேன் என்று ஆண்டவரிடத்தில் ஜெபிக்காமல், ஆண்டவரே நான் குப்பை, நான் தூசி, நான் தகுதியற்றவன், என்னை கண்ணோக்கி பாரும், என் சூழ்நிலை, என் பலவீனம், என் தேவைகள், என் பாரம், இதெல்லாம் என்னை விட்டு நீங்க வேண்டும், அது உம்மால் தான் ஆகும் என்ற ஒரு ஜெபத்தை நாம் முன்னெடுக்கும் போது ஆண்டவர் அந்த ஜெபத்தில் நமக்கு விடுதலை தருகிறவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தையிலே நாம் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.